கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் விழிஞ்சம் தானியங்கி துறைமுகத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் பிரதமர் மோடி.
Slashing deviation costs, accelerating global commerce. Nature bestowed upon us an extraordinary gift, eighteen to twenty meters.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, இந்த தானியங்கி துறைமுகத்தின் சிறப்பு என்ன, அவற்றை தற்போது பிரதமர் மோடி நாட்டுக்கு தற்போது அர்ப்பணித்திருக்கிறார், அது குறித்தான முழு விவரம் என்ன?
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இந்த விழிஞ்சியம் துறைமுகமானது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி மதிப்பில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கான அந்த ஒரு அனுமதி ஆனது கடந்த டிசம்பர் நான்காம் தேதியானது வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்டு இது வந்து பிரைவேட் பப்ளிக் அந்த பார்ட்னர்ஷிப்ல தான் வந்து இந்த துறைமுகமானது வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கிட்டத்தட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் ரூட்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிக முக்கியமான இடத்திற்கு பத்து நாட்டிக்கல் மைல் தொலைவில் தான் இது அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக இந்தியாவிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த டிரான்ஸ் ஷிப்மெண்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியானது அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு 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 இடத்தை வந்து இந்த விழிஞ்சியம் வந்து தொட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக வரக்கூடிய நாட்களில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஒரு மிக முக்கியமான அதாவது விழிஞ்சியம் துறைமுகமானது பல்வேறு நாடுகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சென்டர் பாயிண்டாக இருக்கும். அதே போல தெற்காசிய பகுதிகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சென்டர் போர்ட்டாகவும் வந்து இந்த விழிஞ்சியம் துறைமுகம் வந்து இரு இருக்க போகிறது. இந்த விழிஞ்சியம் துறைமுகம் தொடக்க காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து வெடித்திருந்தது. குறிப்பிட்டு கேரள மாநிலம் உள்ளிட்ட பல இடங்கள்ல வந்து தொடர்ச்சியான போராட்டம் இதை எதிர்த்து போராடப்பட்டு வந்தாலும் கூட அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் இதற்கான தேவை உள்ளிட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் வந்து விவரிக்கப்பட்டு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டி தற்போது நாட்டிற்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. இதுவரைக்குமே ஸ்ரீலங்காவை மையப்படுத்தியே வந்து இருந்த இந்த துறைமுகம் சார்ந்த விஷயங்கள் இனி அடுத்த கட்டமாக இந்த விழிஞ்சியம் துறைமுகத்தை மையப்படுத்தியதாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டங்களை இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பிட்டு இந்த வட மாநிலங்களை காட்டிலும் தென் மாநிலங்கள்ல இனி அடுத்த கட்டமாக இது ஒரு மிக முக்கியமான பங்காற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.